ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசன் ஐபிஎலுக்கான அந்த பிளே ஆஃப் அணிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் வந்து ஸ்ரேயாஸ் IYER PUNJAB அணியை வேறு லெவலில் வந்து கொண்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணுங்க. கடந்த சீசனில் வந்து கேகேஆர் அணிக்காக கப்பு வாங்கி கொடுத்தாரு. ஒரு கேப்டன் அப்படின்னு கூட வந்து மதிக்காமல் இவர் வந்து வெளில வந்து அனுப்புனாங்க. எத்தனையோ சீசன் வந்து எத்தனையோ கேப்டன்கள் மாற்றிட்டாங்க கேகேஆர். கம்பீருக்கு பிறகு யாராலையுமே கப்பு வாங்கி கொடுக்க முடியலை. அந்த மாதிரி சூழலில் தான் வந்து கம்பீர் மென்டராக உள்ளே வந்தார். ஐயர் கரெக்டாக வந்து டீமை லீட் பண்ணார், கப்பு வாங்கி கொடுத்தாரு. அப்படி இருந்துமே ஐயரை வெளியில் அனுப்புனாங்க. அப்படிப்பட்ட கேகேஆர் டீமுக்கு பஞ்சாப் கொடுத்த பெரிய ஒரு அதிர்ச்சி தான். இந்த சீசன்லேயே ஒரு நூறு ரன் கூட கேகேஆர் அணியை வந்து அடிக்க விடாமல் பஞ்சாப் வந்து ஒரு நூறு நூற்றி அஞ்சு ரன்னை டிஃபெண்ட் பண்ணி கேகேஆரை வந்து தோற்கடிச்சாங்க. அந்த தோல்வி வந்து கேகேஆருக்கு வந்து மரணடியை வந்து கொடுத்துச்சு. ஏன்னா அந்த சமயத்தில் சிஎஸ்கேவை வந்து ரொம்ப கம்மியாக ஒரு நூறு ரன்னு நூற்றி அஞ்சு ரன்னுக்கு சிஎஸ்கே வந்து ஆல் அவுட் பண்ணி கேகேஆர் வந்து அந்த மேட்ச்சில் வந்து ஜெயிச்சாங்க. அடுத்த மேட்சே திரும்பவும் வந்து பஞ்சாப்பை வந்து ஒரு நூறு நூற்றி அஞ்சு நூற்றி பத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் வந்து பண்ணாங்க. அடுத்த அந்த கேகேஆர் வந்து அதை வந்து சேஸ் பண்ண முடியாமல் படுதோல்வியை வந்து சந்திச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லக்னோ அணிக்கும் வந்து ஸ்ரேயாஸ் IYER வந்து பெரிய ஒரு அடியை கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். லக்னோவுக்கும் பஞ்சாபுக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க பஞ்சாப் கிங்ஸ் ஃபஸ்ட்டு அடி. பஞ்சாப் அணியில் இப்போ இந்த டாப் ஆர்டர் வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்குது. Priyansh Arya, Prabhsimran Singh, Josh Inglis, Shreyas IYER இந்த நாலு பேரில் யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டுறாங்க, அதிரடியாக ஆடி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் வந்து பிரப் சிம்ரன் சிங் வந்து நாற்பத்தி எட்டு பந்தில் தொண்ணூற்றி ஒரு ரன், ஆறு ஃபோர் ஏழு சிக்ஸ்னு அடிச்சிருப்பார். இங்கிலீஷ் வேறு இப்போ வந்து சப்போர்ட்டுக்கு இருக்கார், அவர் முப்பது ரன் அடிச்சிருப்பார். ஐயரும் இந்த சீசனில் வந்து ஸ்ட்ரைக் ரேட் நல்லா ஆடிட்டு இருக்காரு. இருபத்தஞ்சு பந்தில் நாற்பத்தஞ்சு ரன்னு, நாலு ஃபோரு ரெண்டு சிக்ஸ்னு ஐயரும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆடி இருக்காரு. இதனால் இரநூத்தி முப்பத்தாறு அடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் லக்னோ அணியில் ஆரம்பத்தில் விக்கெட்ஸ் வந்து போயிட்டே இருந்துச்சு. ஒரு ஐம்பத்தி எட்டு ரன்னுக்கே நாலு விக்கெட் வந்து போயிருச்சு. நாலுமே main wicket Mitchell Marsh, Aiden Markram, Nicholas Pooran, Rishabh Pant. ஆரம்பத்தில் வந்து பூரன் அதிரடி காட்டினதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப்புக்கு போன மாதிரி இருந்துச்சு லக்னோ அணி. ஆனால் இப்போ போக போக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மோசமாக ஆடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டாப் ஆர்டர் சொதப்பின போதிலுமே கூட லக்னோ இருபது ஓவருக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பது அடித்தாங்க. ஓரளவு ரன் ரேட்டையாச்சும் வந்து காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு முக்கியமான காரணம் ஆயுஷ் பதோனி, அப்துல் சமத் இவங்கெல்லாம் வந்து யங் பிளேயர் ரெண்டு பேருமே. இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருனுடைய அதிரடியான ஆட்டத்தினால தான் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரன் வந்து அடித்தாங்க. இருந்துமே வந்து தோல்வி தான். பட் ரன் ரேட் ரொம்ப மைனஸுக்கு போகாமல் கொஞ்சம் சுமாராக இருந்திருக்குன்னு சொல்லலாம். இப்போ இதில் வந்து லக்னோ அணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏழாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆறாவது இடத்துல கேகேஆர் வந்திருக்காங்க. லக்னோ வந்து மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபோரில் வந்து இருக்காங்க. அந்த வகையில் வந்து இப்போ முதல் அந்த நாலு இடம்னு பார்க்குறப்ப ஆர்சிபி பதினோரு போட்டியில் ஆடி பதினாறு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. பஞ்சாப் பதினோரு போட்டியில் ஆடி பதினஞ்சு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. மும்பை பதினோரு போட்டியில் ஆடி பதினாலு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அதேமாதிரி குஜராத் வந்து பத்து போட்டியில் ஆடி பதினாலு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்போதைக்கு டாப் ஃபோரில் இருக்க அந்த நாலு டீம்ஸும் பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா பெங்களூர் வந்து கிட்டத்தட்ட போயிட்டாங்க. பஞ்சாப்பும் வந்து இன்னும் மூணு கேம் இருக்குது. இப்போ அவங்க இருக்க ஃபார்முக்கு மூணில் ஒன்றில் ஒன்றுலையாச்சும் ஜெயிச்சிருவாங்க. மும்பையும் ரோஹிட்டோட அதிரடிக்கு பிறகு ஃபார்முக்கு வந்துட்டாங்க. குஜராத் வந்து அந்த ஆரஞ்சு கேப்பு, பர்பிள் கேப் இந்த லிஸ்ட்லலாம் குஜராத் பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. குஜராத்தும் நல்ல ஃபார்மில் வந்துருக்காங்க. ஸோ இந்த நாலு டீம் தான் பிளே ஆஃப் போகிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. அநேகமாக இந்த நாலு டீம்ஸில் மேபி சேஞ்சஸ் அப்படின்னு பார்க்குறப்ப டெல்லி வேணும்னா உள்ளே வரலாம். மற்றபடி கேகேஆர், லக்னோ, ராஜஸ்தான், எஸ்ஆர்ஹெச், சிஎஸ்கே இவங்கெல்லாம் வெளில போயிடுவாங்க. ஸோ இப்போதைக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க டாப் ஃபோரில் இருக்க டீம்ஸ் தான் பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நன்றி.